Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் எட்டாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக பத்து மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வங்கக்கடலில் நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை பற்றியும் அந்த காற்றழுத்தத்தை பற்றியும் நம்ம விரிவாக பேச போகிறோம். தமிழ்நாட்டில் தற்போதைய நிலவரப்படி எங்கெங்கெல்லாம் மழை பெய்து வருகிறது, இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று தீவிரமான வடகிழக்கு பருவமழையும் தொடங்க இருக்கிறது. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பேச போகிறோம். ஒரு தெளிவான முடிவு உங்கள்கிட்ட கிடைக்க போகுது, உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிருக்கா அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தற்போதைய நிலவரப்படி காலை சரியாக ஏழு முப்பது மணி அளவில் தெற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலிலும் இலங்கை அருகாமையிலும் நிலவி வரக்கூடிய மிக நீண்ட பரப்பளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய காற்றழுத்த தாழ்வு அழுத்தம் தற்போது வங்கக்கடலில் உருவாகியுள்ளது. நேற்று வரை காற்று சுழற்சியாக இருந்தது, தற்போது தாழ்வு நிலையாக, அதாவது தாழ்வு பகுதியாக மாறியிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமாக இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து தாழ்வு பகுதி என்று அறிவிக்க வேண்டும். அதற்காக தான் நம்மளும் காத்திருக்கிறோம். இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக காலை முதலே தென் கடலோர மாவட்டங்களில் மழை தீவிரமாக பெய்ய தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களிலும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் அடர்ந்த மேகப்பரப்புகள் கொண்ட அந்த மன்னார் வளைகுடா பகுதி, பாக்சல சந்தி பகுதிகளை உருவாகி வருகிறது. இந்த அடர்ந்த மேகக்கூட்டங்கள் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த பகல் நேர வெப்பநிலை உயர உயர கிழக்கு திசை காற்று இந்த காற்று சுழற்சியினால் ஏற்படுத்தக்கூடிய ஈரப்பதமிக்க வங்கக்கடலிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த மழை அழுத்தம், அதாவது அந்த காற்றழுத்தத்தின் அழுத்தமாக உருவாகக்கூடிய ஈரப்பதமிக்க காற்று மேலெழுந்த நிலையில் காற்று தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்குள் தள்ளப்படும். இப்படி அந்த த காற்று தள்ளப்படும் போது இன்றைக்கு தென் தமிழக மாவட்டங்களில் குறிப்பாக மதியத்திற்கு மேலே மிகச்சிறப்பான மழைப்பொழிவு காணப்படுகிறது. இதில் குறிப்பாக தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், மதுரை, விருதுநகர், தேனி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில், புதுக்கோட்டை மாவட்டங்களில் தற்போதைய மழை பெய்து வருது. இந்த நிலையில் இனி வரக்கூடிய மணி நேரங்களிலும் இந்த புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதே போன்று நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை அப்பப்போது விட்டு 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 கிழக்கு கடலோர தமிழக மாவட்டங்களில் பதிவாகும். அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அப்பப்போது விட்டு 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 மழைப்பொழிவு என்பதை எதிர்பார்க்கலாம். அதே போன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் அந்த பேண்ட்ஸ் கன்வெக்ஷன் இருக்குது, கண்டிப்பாக அங்கேயும் இருக்குது. அதனால் அங்கேயும் சில இடங்களில் மாற்று ட்ரெயின்லேருந்து அப்பப்போ ஓரளவுக்கு ஹெவி ரெயின்ஃபால் வரைக்கும் சென்னையிலையும் வரதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. சென்னை ஒட்டிய திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள் வரையிலும் சில இடங்களை விட்டு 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 இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு என்பது எதிர்பார்க்கலாம். இந்த சுழற்சியை பொறுத்தவரையில் தற்போது நிலவி வரக்கூடிய இந்த சுழற்சி மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் தொடர்ச்சியாக காற்று சுழற்சியிலிருந்து தற்போதைக்கு தாழ்வு பகுதி, ஆனால் இப்போ முழுவதுமாக இப்போது வரைக்கும் ஐஎம்டியோட கணக்கீட்டின் அடிப்படையில் அது ஒரு சுழற்சியாக மட்டுமே அவர்கள் பார்க்கிறார்கள். அது முழுவதுமாக இந்த தாழ்வு பகுதியாக மாறும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்த பிறகு தான் அது அடுத்த கட்ட நகர்வுகளை பற்றி நம்ம பேச முடியும். அது வரைக்கும் நம்ம இப்போதைய கணக்கீட்டின் அடிப்படையில் இந்த இந்த காற்றழுத்தத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து, குறிப்பாக தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வலுவான நிகழ்வாக மிகப்பெரும் நிகழ்வு. இதோடைய பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா மிக நீண்ட பரப்பளவு கொண்டது. இப்போதைய இலங்கையிலிருந்து வடக்கு வங்கக்கடல் போர்ட் பிளேர் அருகே வரைக்கும் நீடிக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இது ஒரு பகுதியாக சுருங்கி, அதாவது தற்போதைக்கு ஒரு நிலையாக மிக நீண்டு இருந்து தாழ்வு அழுத்தமாக நிலவி வருகிறது. நிலையாக இருக்கக்கூடியது இனி வரக்கூடிய பகுதி இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக சுருங்கி, அதாவது ஒரு குறைந்த அழுத்த பகுதி, குறைந்த அழுத்தம்னா ஒரு லோ ப்ரெஷராக கன்வெக்ட் ஆகி அந்த லோ ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையோடைய தென்னிலங்கை அருகாமையில் அமைந்து இலங்கையின் மீது கரையை கடந்து செயலிழக்கும். இலங்கையின் மீது கரையை கடந்து செயலிழந்து இலங்கையை தாண்டி தென் மாவட்டங்கள் வழியாக அது அரபிக்கடலை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக இன்றைய தேதிப்படி அனைத்து கணினி சார்ந்த ஃபோர்காஸ்ட்டுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்மளும் இதை விஷயங்களை சொல்கிறோம். ஆனால் என்னுடைய அறிக்கையின் அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, இது பொறுத்திருந்தால் அறிவிக்க வேண்டும். ஆனால் மழையை கொடுக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் மேலும் மேலும் வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களில் படிப்படியாக படிப்படியாக தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். நாளை தினமும் அநேக இடங்களிலும் வட கடலோரம் தென் கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கும். பத்தாம் தேதியும் பரவலாக மழைப்பொழிவு இருக்கும். பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் மழை தீவிரம் அடையும். பதிமூன்று மற்றும் பதினான்கு பதினைந்து தேதிகளில் தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என அனைத்து தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட சொல்லணும்னா அந்த பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு தேதிகளில் பரவலாக அநேக இடங்களிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இதில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் பத்தாம் தேதியிலிருந்தே மழை தீவிரம் அடைகிறது. வடகடலோர மாவட்டங்களில் பத்தாம் தேதியிலிருந்தும் தென்கடலோர மாவட்டங்களில் இன்றிலிருந்தும் மழைப்பொழிவு என்பது தீவிரமான பருவமழை காலம் என்பது தமிழ்நாட்டில் தொடங்குகிறது. ஸோ இந்த ஆக்டிவிட்டி கன்வெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. பர்டிகுலர்லி அதுக்கு அடுத்து வரக்கூடிய நிகழ்வு, இப்போ இதுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நிகழ்வு, அரபிக்கடலில் இருக்கக்கூடிய இன்னொரு நிகழ்வு, இவைகளின் காரணமாக மேலும் தென் மாவட்டங்களில் மழை தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். பதினேழாம் தேதி வரைக்கும், நவம்பர் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் தொடர்ந்து மழைப்பொழிவுகளுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு டு அந்த டுவெண்ட்டி த்ரீ இந்த டேட்ஸ்க்குள்ளே ஒரு பர்டிகுலர் காற்றழுத்த தாழ்வு பகுதி பே ஆஃப் பெங்காலோடைய சுமத்ரா அருகே உருவாகி, அந்த சுமத்ரா அருகே உருவாகக்கூடியது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அதுவும் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற நிலையில் டெல்டாவோ அல்லது தென் மாவட்டங்களை நோக்கி நகர்வதற்கான பாசிபிலிட்டி இருக்குது. இப்போதைக்கு வரைக்கும் வந்து மோஸ்ட்லி எல்லா மாடல்ஸுமே எல்லா ப்ரெடிஷன்ஸுமே என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகள் பெரும்பாலும் தெற்கு மற்றும் தென் தமிழகத்தை நோக்கி ஈர்க்கப்படலாம் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் அந்த நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நிகழ்வும் வட மாவட்டங்களை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது குளறுபடி தான், திடீர்னு வட மாவட்டங்களை நோக்கி போகும், திடீர்னு தென் மாவட்டங்களை நோக்கி வரும். இதுதான் கரெக்டு. ஏன்னா வட மாவட்டங்களுக்கு ஒரு நிகழ்வு, தென் மாவட்டங்களுக்கு ஒரு நிகழ்வு வந்தால் தான் விவசாயிகளுக்கு வந்து ஏற்ற காலகட்டமாக அமைந்து ஒரு சரியான முறையில் அமைப்பு வந்து மழை கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு பகுதியை மட்டுமே டார்கெட் வச்சுருந்தா அது கரெக்டாக இருக்காது. ஸோ இப்படி ஒரு சுழற்சி அமைப்புகள் வர்றதுனால தமிழ்நாடு விவசாயிகளுக்கு ஒரு நல்ல காலம் தான். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா மேலும் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக கணினி சார்ந்த மாடல்ஸை மட்டுமே எடுக்க முடியாது. நம்மளுடைய சொந்த ஆராய்ச்சி முடிவுகளின் அடிப்படையில் நிகழ்வுகள் இரண்டு நிகழ்வுகள் வரைக்கும் நவம்பரில் வலுவாக எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் முதல் வாரங்களில் ஒரு வலுவான நிகழ்வு ஒன்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு மீண்டும் பருவமழை இயல்பு நிலைக்கு திரும்பி பரவலாக தென் மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டே இருக்கும். மீண்டும் ஜனவரியில் ஒரு வலுவான நிகழ்வு எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் காலகட்டங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஒரு நிகழ்வு வலுவாக அந்த தை மாதத்தில், குறிப்பாக பொங்கல்னால் பொங்கலை வரைக்கும் இருக்குமா இழுத்து போகுமா அப்படின்னா மார்கழி ஃபுல்லாகவே மழை இருக்கும். த மார்கழி தையிலேயே கூட மழை வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மாசி மாதத்தில் கூட இந்த வருஷம் சில இடங்களில் மழை அதிகமாக இருக்குது. ஆக பொறுத்தவரையில் இந்த வருஷம் வெப்பநிலை அந்த அளவுக்கு இருக்கிறது. இன்னும் சர்வசாதாரணமாக இறங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏறிடுச்சுன்னா அது ஒரு வகையில் இப்போ இறங்கணும்னா எப்போ இறங்கணும், பொதுவாக வந்து செப்டம்பர் டு அக்டோபரில் தான் பருவ வெப்பநிலை இறங்கும். அந்த காலகட்டங்களில் இறங்கிட்டு இப்போ கூடியிருக்கு. அதனால் இனிமே குறையிறது என்பது மேக்ஸிமம் இப்போதைக்கு சான்சஸ் இல்லை. அது அடுத்த வருஷம் மீண்டும் அந்த ஜூன் டு செப்டம்பர் இடைப்பட்ட காலங்களில் தான் மீண்டும் இந்த கடலோடைய வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் தொடர்ச்சியாக எந்த கடல் பகுதி வெப்பநிலை குறையும்னா வங்கக்கடலுடைய வெப்பநிலை மட்டுமே குறையும். அரபிக்கடலோ இந்திய பெருங்கடலோடைய வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லை. ஏன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிகழ்வுகள் போகும். ஐடி செசட் கன்வெக்ட் மறுபடி மறுபடி இங்கே பகுதியில் நடக்கும். அப்படி இருக்கிறனால தொடர்ச்சியாக நம்மளுக்கு சிஸ்டம் ஃபேவரபுளாக அரபிக்கடலில் காணப்படுது. இதனால் தென் மாவட்டங்களுக்கு நீடித்து பெய்து பெய்யக்கூடிய மழையாக வருவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக அது எப்படி எடுத்துக்கலாம்னா ஜனவரி பிப்ரவரியிலும் கூட மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு காணப்படுது. ஸோ நம்ம தொடர்ச்சியாக மழை எதிர்கொள்ள போகிறோம். அனைவருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.